ரஜினி சார் பில்லா காலி ஜானி விரைச்சிட்டே இருப்பார். அது தில்லு முன்னு படம் கே பாலச்சந்தர் சார், அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகைச்சுவை பண்ணார். அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர், இந்த பாம்பு சீன், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலிக்கு எல்லோரும் பிடிச்ச ஹீரோவாக மாறிடுவாங்க. தான் ஒரு கதாநாயகன் காதல், சென்டிமெண்ட், சண்டையோடு அந்த அவருக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவாங்க. கமல்ஹாசன் சொல்லவே தேவையில்லை, அவர் எல்லாத்துலேயும் பின்னி படம் எடுப்பார். அது மாதிரி இந்த Friends படம் வடிவேல் மட்டும் இல்லை, ரமேஷ் கண்ணாவும் ஈக்குவல் காமெடி பண்ணவர். ஆமாம், இவர் கணேஷ் பாபு சொன்னார்ல, தேவயானிக்கு நான் தான் தாலி கட்டுன்ட்டு. அந்த உங்கள் படையப்பால காமெடி இருக்கும். ஆமாம், ரஜினி சொல்லுவார், மாப்பிள்ளை யார் அப்படின்னா, அவர் தான் மாப்பிள்ளை, போட்டுக்க சட்டை ஏன் சட்டை பாருல. அது மாதிரி தேவயானிக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டின நான்ட்டார் கணேஷ் பாபு. ஆமாம் ஆமாம், ராஜகுமாரன் கொஞ்சம் இது போட்டு வைக்கணும், ரொம்ப முக்கியமான கேப்பாக இருப்பார் அவர். ஓகே, கணேஷ் பாபு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆமாம், வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது, அவர் வாழ்த்துக்கள். Friends ரீ ரிலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. புது படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது. இப்போ ரீ ரிலீஸ்க்கு அப்படிங்கும்போது அது பெரிய விஷயம். அது எங்கேனா இப்போல்லாம் ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும். அதுக்கான ஒர்த்து இருக்க படத்தை தான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கான ஒர்த்து Friends படம் கண்டிப்பாக அந்த ஒர்த்து இருக்குது. இன்னொன்று, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சார் சொன்ன மாதிரி, ரமேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி வன்முறை, துப்பாக்கி சவுண்டாக இருக்குது. இப்போ ஒரு ரிலீஃபாக படம் மக்களுக்கு தேவைப்படுது.